வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இசை புயல் ஏஆர்ரஹ்மான் அப்படின்னாலே வந்து ஒரு தமிழ் பிரியர், தமிழ் பித்தன். ஆஸ்கார் அவார்டு வாங்கின அந்த ஆங்கிலேய விழாவிலே வந்து தமிழில் பேசிய ஒரே மகன். எல்லா புகழும் இறைவனுக்கே. ஏன் அது வேறு மாதிரியாக சொல்லலாம் இஸ்லாத்தில். ஆனால் நான் தமிழில் தான் பேசுவேன்னு சொல்லி போட்டு ரொம்ப பிடிவாதமாக எல்லா புகழும் இறைவனுக்குன்னு சொல்லி போட்டு ரெண்டு கையிலையும் ஆஸ்கார் அவார்டை தூக்கி கொண்டு இந்தியா, அதிலும் குறிப்பாக தமிழகத்தை நோக்கி ஓடி வந்த அற்புதமான ஒரு நபர், மகான். அவர் வந்து இன்னைக்கு வந்து தமிழ் மீது ஏற்பட்டுள்ள பற்றை வேறு விதமாகவும் இன்னைக்கு வெளிப்படுத்தியிருக்கார். அதாவது தக்லைஃப் அந்த படம் வர்ற மாதம் ரிலீஸ் ஆக போகுது. அதனுடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் வந்து ஒரு பேட்டி ஒரு பேட்டி தொகுப்பாளர், ஏன்னா அந்த படத்துக்கு அவர் தான் இசையமைப்பாளர், இசை சம்பந்தப்பட்டதும் மற்றபடி எல்லா விஷயம் கேட்டிருக்க சமயத்தில் டக்குன்னு அந்த தொகுப்பாளர் வந்து அவரை பெருமைப்படுத்தும் விதமாக பேசுகிறார், சிறுமைப்படுத்தும் விதமாக பேசல, வேற எந்த அரசியலோ உள்நோக்கம் எதுவுமே கிடையாது. அதாவது டக்குன்னு என்ன சொல்கிறாரு, சும்மாவா நீங்கள் உங்களுடைய இசையெல்லாம் பெரிய, நீங்கள் பெரிய பாயாச்சே என்ன, அதனால் வந்து உங்களுடைய இசையெல்லாம் அற்புதமாக தான் இருக்கும், நீங்கள் பெரிய பாய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஏஆர் ரஹ்மானுக்கு வந்து மூஞ்சி டக்குன்னு பெருசாக மாற கிடையாது, டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்கிறார், என்னை வந்து பாயின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறுப்பான ஒரு வார்த்தையை போடுறார். உடனே வந்து தொகுப்பாளர் கேட்குறார், அது எப்படிங்க உங்களை தான் பெரிய பாயின்னு சொன்னாங்க, இதில் ஒன்றும் க பிரச்சனை கிடையாது, நீங்கள் பாய் தானே அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய சமயத்தில் அதுக்கு மேலே ஒரு வார்த்தைகள் ஏஆர்ரஹ்மான் விடவில்லை. பொதுவாக இந்த விஷயத்தை நம்ம கூர்ந்து பார்க்கக்கூடிய சமயத்தில் என்ன வருது அப்படின்னா, ஒரு இஸ்லாமியன் அப்படின்னா ஒரு பாய் அப்படிங்கிற ஒரு அடைமொழியை போட்டு கூப்பிடக்கூடிய பேசக்கூடிய ஒரு சூழல் வந்து ரொம்ப அப்ப இருந்தே ஆங்கிலேயன் காலத்திலிருந்து பிரிட்டிஷ்காரன் காலத்தில் ஏற்பட்ட ஒரு விஷயம். அதாவது வந்து இதை இந்தி மொழியினுடைய ஆதிக்கம். ஏஆர் ரஹ்மானுக்கு ஹிந்தி தெரியும், ஆனால் ஹிந்தி பிடிக்காது. பாஜக சம்பந்தப்பட்ட வகையில் எத்தனையோ ஹிந்தி எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட வகையில், ஒரு உழைப்பு சம்பந்தப்பட்ட வகையில் பலவிதமான வரக்கூடிய சமயத்தில் உடனே வந்து தன்னுடைய எதிர்ப்பை தமிழ் மூலமாக காட்டக்கூடிய ஒரு தமிழ் பித்தன், தமிழ் நாட்டை சேர்ந்தவர், அற்புதமான ஒரு இசையமைப்பாளர் தான் ஏஆர்ரஹ்மான். அவர் கான்செப்ட் வரக்கூடிய ஒரு சமயத்தில் அந்த விஷயத்தை பார்க்கின்ற போது அவர் சொல்றார், அதாவது வந்து இந்தி அப்படிங்கிற ஒரு மொழியின் அடிப்படையில் இருந்து தான் பாய் அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் மற்றபடி வந்து அந்த பாய்ங்கிறத நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற மறைமுகமாக ஒரு போல்டாக பேசக்கூடிய சமயத்தில் அந்த தொகுப்பாளர் வந்து திகைச்சு போயிடுறாங்க, என்னடா அது இப்படி பேசிட்டாருன்னு சொல்லி போட்டு. அதாவது பொதுவாக அது வைத்திரமாக பார்க்கக்கூடிய சமயத்தில் இஸ்லாமியன் அப்படின்னா இன்னைக்கு வந்து பாய் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து மிக பிரபல்யமாக போச்சு. பாய்னா என்ன, அண்ணன், வேற ஒன்றும் கிடையாது. அப்படிங்கிறப்ப பாய் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஹிந்தி உருதிலிருந்து வந்தக்கூடிய விஷயம், வடமொழி சொல்லுது. அதாவது பொதுவாக இன்னைக்கு இஸ்லாமியன் அப்படின்னு எடுத்தாலே எத்தனையோ எத்தனையோ பேர் கேட்டுருக்குறாங்க, ஆமாம் ஏன் சார் இது இஸ்லாமியனாக இருக்கிறீங்க, மற்றபடி உங்களுக்கே ஹிந்தி தெரியல உருது தெரியல அப்படிம்பாங்க. அப்போ இஸ்லாமியனாக இருந்தால் உருது தெரிய வேண்டும், ஹிந்தி தெரிய வேண்டும் அப்படிங்கிறது எழுதப்படாத சட்டமாக இன்றைக்கும் இந்தியாவில் இருந்துகிட்டு இருக்கு. அது மிகப்பெரிய ஒரு தவறு. இஸ்லாத்திற்கும் ஹிந்திக்கும் சம்பந்தமே கிடையாது, இஸ்லாத்திற்கும் உருதுக்கும் சம்பந்தமே கிடையாது, இஸ்லாத்திற்கும் அரபி மொழிக்கும் சம்பந்தம் உண்டு, அதான் உண்மையை விட. மற்றபடி இஸ்லாத்துக்கும் ஹிந்தி உருது எந்த மொழிக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஹிந்தியை எதற்காக பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத வந்து ஏ ஆர் ரஹ்மானுடைய அற்புதமான ஒரு வாதம், மனதுக்குள் ஏற்பட்ட ஒரு வாதம். அதன் அடிப்படையில் என்னை பாயின்னு சொல்லாதீங்க அப்படின்னு இன்னைக்கு மிக மூ ஒரு போல்ட்னஸாக தமிழ் மீது ஏற்பட்ட ஆர்வத்தின் காலமாக இன்னைக்கு சொல்லிட்டு, அதையெல்லாம் விட இன்னொரு விஷயமும் இன்னைக்கு பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது ஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் இஸ்லாமியர்களை பொறுத்து பார்த்து ஜி அப்படின்னு கூப்பிடுவோம், வாங்க ஜி போங்க ஜி அப்படிங்க. அதுவும் இன்னைக்கு காலத்தின் கட்டாயமாக வந்துகிட்டு இருக்கு. பொதுவாக பாய் ஜி அப்படிங்கிறது அப்படின்னால இஸ்லாமியனை நோக்கிய விஷயம் அப்படிங்கிறப்ப மிகப்பெரிய ஒரு பிரிவு இருப்பதாக அதில் உணரக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு வந்தாச்சு. அதாவது வந்து இஸ்லாமியன் ஏஆர்ரஹ்மான் தமிழ்நாட்டை சேர்ந்த சுத்தமான தமிழன், ஒரு இசையமைப்பாளர், முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை அவர் எதற்காக பாய் என்றும் மற்றபடி ஒரு வேறு விதமான வார்த்தைகளை கொண்டு பிரிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து இன்னைக்கு வந்து அவர் சொல்லக்கூடிய மௌன மொழியாக இன்னைக்கு பார்க்கக்கூடிய சூழலாக இருந்துட்டு இருக்கு. பாய்ன்னு இன்னைக்கு கூப்பிடாதீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஆனால் இஸ்லாமியரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் பாய் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இன்னைக்கு எல்லாரும் பிரயோகிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. பொதுவாக இஸ்லாமியன் அப்படின்னாலே தனிப்பட்ட ஒரு அடையாளம் உண்டு. முகமது நபி அதான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க. இஸ்லாமியன்னா ஒரு தனிப்பட்ட அடையாளம் உண்டு. இஸ்லாமியனா தாடி வைத்திருக்க வேண்டும், தொப்பி அணிந்திருக்க வேண்டும், முழங்கை தெரியாமல் முழங்கால் தெரியாமல் சட்டை அணிய வேண்டும். அதுக்கு தான் வந்து பைஜாமா போட்டிருப்பாங்க, முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி மீசையை கத்திரித்திருக்க வேண்டும், பெருசாலாம் மீசை வைக்கக்கூடாது இஸ்லாத்தில். இந்த மாதிரிலாம் ஒரு தனிப்பட்ட ஒரு அடையாளம். அதே போல் வந்து சுன்னத் செய்திருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து வெளிப்படையான ஏற்பட்ட ஒரு விஷயம். உள்ரங்கம்ங்கிற கான்செப்ட் அவன் ஐந்து நேரம் தொழுக வேண்டும், அது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றபடி வெளிரங்கமான ஒரு அடையாளங்கிற கான்செப்ட் இதெல்லாம் வரக்கூடிய சமயத்தில் இந்த பாய்ங்கிற வார்த்தை ஹிந்தியிலிருந்தும் உருதிலிருந்தும் ஒரு அடைமொழியாக ஏற்பட்ட ஒரு விஷயம். அதாவது மார்வாடி சம்பந்தப்பட்ட வகையில், மற்றபடி இங்கு இன்னைக்கு தான் வட இந்திய மக்கள் வந்து நிறைய வந்துட்டாங்க இல்லையா, அதற்கு முன்னாலேயே வந்து இந்த பாய் அப்படிங்கிற வார்த்தை எவ்வாறு வந்தது அப்படின்னா வடமொழி சொல்லாக வந்தது. பொதுவாக இந்த இந்திய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே அந்த பாய்ங்கிற வார்த்தை கூட மெட்ராஸில் தான் அதிகமாக இருக்கும். இப்போ விழுப்புரத்தை தாண்டுங்களேன், அதுக்கு மேலே வந்து திருச்சிலாம் போயிட்டா யாருமே பாயின்னு ஒரு இஸ்லாமியனை கூப்பிடவே மாட்டாங்க. திண்டுக்கல், மற்றபடி பள்ளவட்டி, அரவாக்குறிச்சி, மானா மூனா கோவிலூர், மற்றபடி பழனி, கோயம்புத்தூர், இங்கெல்லாம் வந்து இஸ்லாம் நிறைந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கே போய் வந்து பெருசாக வந்து பாயின்னு சொன்னால் நிறைய பேர்த்துக்கே தெரியாது. யாருங்க அவருங்க? அப்துல் காதருங்க அங்கே தான் இருக்கிறாருங்க. யார்? ஜமால் பா தீனா இங்கே தான் இருக்கிறாருங்க. மற்றபடி வந்து லியாக்கத்தலியா அங்கே தான் இருக்கிறாருங்க அப்படி தான் சொல்லுவாங்களே ஒழிய பாய் அப்படிங்கிற ஒரு அடைமொழியை வந்து விழுப்புரத்துக்கு அந்த பக்கம் நீங்கள் பார்க்க முடியாது. சென்னையை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட வந்து கலந்த ஒரு ஊர் இது, கலந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கடலை போன்ற விஷயம். அதனால் வந்து எல்லோரும் கலந்த விஷயத்தினால ஆளாளுக்கு பாய் பாயின்னு கூப்பிட்டுக்குவாங்க. அது வந்து ஒரு அடைமொழி சொல்லாக வந்து விட்டது. அவன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு என்ன ஒரு விஷயமா ஏஆர்ரஹ்மான் அது கூடாதுன்னு சொன்னார்னா, ஹிந்தி பேசக்கூடிய நபராகவோ என்னை மாற்றி விட வேண்டாம், அதே நேரத்தை என்னை இஸ்லாமின் என்ற மாதிரி தனிமைப்படுத்தி விட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய அந்த வார்த்தைகள் தெரியுது. அதான் என்னுடைய கருத்தின் வெளிப்பாடாக சொல்லக்கூடிய விஷயத்தில் பாய் அப்படின்னாலே வந்து ஹிந்திக்காரன், இஸ்லாமியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எழுதப்படாத ஒரு விஷயமா வந்துருச்சு. அதை ஒழிக்க வேண்டும் என்பதில் வந்து ஏஆர்ரஹ்மான் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாருங்க தான் நான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். இதையெல்லாம் விட இந்த ஜிங்கிற வார்த்தை இன்னைக்கு வந்தாச்சு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எல்லாமே வந்து இஸ்லாமிய நோக்கி வரக்கூடிய அந்த வார்த்தை ஜாலமாக இருக்கக்கூடிய சமயத்தில் அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஏஆர் ரஹ்மானுடைய மிகப்பெரிய ஒரு வாதம். இதையெல்லாம் விட தமிழில் ஏகப்பட்ட சொல்லலாம். இஸ்லாமியர்களை வந்து எங்கள் பக்கமெல்லாம் வந்தோம்னா மாப்பிள்ளை மச்சான் அப்படின்னு நாங்கள் கூட உறவாடி கொள்ளக்கூடிய விஷயம். வன்னியர்கள், நாயக்கமார்கள், மற்றபடி கவுண்டர்கள்லாம் வந்து எங்களுக்குள்ள மாமன் மச்சான உறவை கொண்டு அங்கெல்லாம் நிறைய அப்படி தான் இருக்கும். பாய்ங்கிற வார்த்தை என்னமே தெரியாது. அதுக்கு தகுந்த மாதிரி வேற புரோங்கிற வார்த்தையை போடலாம். மற்றபடி அண்ணன் தம்பி அப்படிங்கிற வார்த்தையை போடலாம். குறிப்பிட்டு பண்ணக்கூடிய நாடார் சமூகத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாச்சிங்கிற வார்த்தை வந்து மிக பிரபல்யமாக இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்கும். பலசரக்கு வச்சு யார் வச்சிருந்தாலும் சரி உடனே அண்ணாச்சி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வார்த்தைகளை கூப்பிட்டு ஒரு இஸ்லாமியனை கூப்பிடலாம். அதனால் வந்து இந்த பாய் அப்படிங்கிற வார்த்தை வந்து பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் ஹிந்தியை வந்து நம்ம உள்ள நுழைக்கிறோம் அப்படிங்கிற பகிரங்கமான விஷயம். இதெல்லாம் விட ஆங்கிலத்தில் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சொற்றோடெல்லாம் வந்தாச்சு. <clears throat> Bro அப்படிங்கிறது, அப்புறம் ஒருத்தரை பாஸ் அப்படிங்கிறது, இன்னொருத்தரை ஷார் எஸ்ஆர் அப்படிங்கிறது. அதன் அடிப்படையில் ஏகப்பட்ட சினிமாக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே வந்து ஆங்கில வார்த்தைகள் டைட்டில் வைக்கக்கூடிய சூழலாக போயிடுச்சு. இப்போ சமீபத்தில் வெளியே வந்திருக்கு பாருங்கள், அற்புதமான ஒரு படம், அதாவது டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு. எதற்காக வந்து சசிகுமார் வந்து அந்த ஆங்கிலத்தில் அதை தன்னுடைய படத்துக்கு பேர் வச்சார் அப்படிங்கிறது தெரியல. அயோத்திங்கிற படம், சுப்பிரமணிய புரம்ங்கிற படம்னா அற்புதமான படங்கள் எல்லாமே தமிழில் வச்சுருப்பார். இதுக்கே வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு வச்சாருன்னு தெரியல. அது மாதிரி வந்து த ஆங்கிலத்தின் தாக்கமும் இது அதிகமாக வந்தாச்சு. அதன் அடிப்படையில் வந்து ஹிந்தியின் தாக்கமும் இன்னைக்கு வந்துட்டு இருக்க சமயத்து அந்த ஹிந்தியின் வெளிப்பாடு அப்படின்னு வரக்கூடிய சமயத்தை இஸ்லாத்தை நோக்கித்தான் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு வந்துருச்சு. இப்போ சமயம் சாதாரணமாக பார்த்தோம்னா ரம்ஜானில் பக்ரீத்தில் பார்த்தா என்னப்பா பாய் வீட்டிலேருந்து பிரியாணி வந்துச்சா, இந்த மாதிரி வந்து இதயத்துல்லா வீட்டிலேருந்து பிரியாணி வந்துச்சா, மற்றபடி வந்து அப்துல் காதர் வீட்டிலேருந்து பிரியாணி வந்துச்சா, மற்றபடி வந்து ரஹமத்துல்லா வீட்டிலேருந்து பிரியாணி வந்துச்சா கூட கேட்க மாட்டாங்க. பாய் வீட்டிலேருந்து பிரியாணி வந்துச்சா அப்படின்னு கேட்பாங்க. என்னப்பா ஸ்மெல்லு வருது, பா பாய் வீட்டில் வந்து பிரியாணி தாளிக்கிறாங்கப்பா, முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி கறிக்கடைக்கும் அந்த கான்செப்ட் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் போதும். ஆமாம், சென்னையில் மற்ற சோர்ஸ் எல்லா இடத்துலையும் பார்த்தா அப்படின்னா என்னப்பா கறியை போய் பாய் கடையில் போய் வாங்கிட்டு வந்துருப்பா, மற்ற எல்லாத்தையும் சிக்கனை கூட நீ எங்கே வாங்கிக்கோ, மற்றபடி வேறு காய் மன்னிக்கோ வேறு காய்கறிகளை எங்கேயோ வாங்கிக்கோ. ஆனால் சிக்கன் மட்டன் அப்படின்னு இருக்க சமயத்தில் பாய் கடையில் தான் வாங்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர்கள் வந்து ஹலா ஹராமான இல்லாமல் ஹலாலான முறையில் கட்டிங் கரெக்டாக செஞ்சு க்ளீனாக இறைவனுக்கு பயந்து அந்த தொழிலை செய்வாங்க. அதன் அடிப்படையில் வந்து பாய் கடை பிரியாணி, பாய் கடை மட்டன், பாய் கடை சிக்கன் அந்த மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு பேர் உண்டு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என்ன ஏஆர் ரஹ்மான் அதை வந்து என்ன பாய், பெரிய பாய், சின்ன பாயின்னு கூப்பிடாதீங்க அப்படின்னா அதில் வந்து ஹிந்தி ஆதிக்கம் இருக்குது. அந்த ஆதிக்கம் என்பது அந்த ஹிந்தியினுடைய வாடை என்பது கட்டாயமாக ஹிந்தி படத்துக்கு அவர் ஏகப்பட்ட இசை அமைச்சிருக்கலாம். ஆனால் மனோரீதியாக மனசாட்சி பிரகாரம் அவர் சுத்தமான ஒரு தமிழன் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பது உண்மையை பாராட்டக்கூடிய விஷயம், பெருமைப்படக்கூடிய விஷயம். எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தஸ்ஸு புஸ்ஸு வாட்டு நான் what is the தஸ்ஸு அப்படின்னு தான் பேசுவாங்க. ஆங்கிலம், அந்த ஆங்கிலமும் இல்லாமல் தமிழில் நான் பேச வேண்டும், தமிழ் தான் எனக்கு உயர்ந்த மொழி, உயிரான மொழி, அதனால் வந்து என்னை பாயின்னு கூப்பிடாதீங்க அப்படிங்கிற சொல்கிறது உண்மையிலே இதுக்கு மிகப்பெரிய ஒரு தைரியம் வேணும். அந்த ஏஆர் ரஹ்மானுக்கு உள்ள தைரியம் வந்து இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் வருதே இல்லையோ, மற்ற மதத்தில் உள்ளவர்களுக்கு அந்த தைரியம் வந்து இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமியர்களையுமே அவ்வாறு கூப்பிடாமல் அவர்கள் மனம் மாறும்போதில் கட்டாயமாக வந்து ஒவ்வொரு இஸ்லாமியனும் தமிழ்நாட்டில் தமிழனாக கருதப்படுவான், கேரளாவில் மலையாளியாக கருதப்படுவான், தெலுங்கு ஆந்திராவில் ஒரு தெலுங்கனாக கருதப்படுவான். தென்னிந்தியாவை விட்டுருங்க, அங்கிட்டு போயிட்டா அப்படின்னா இதுதான் வரும், பாய் அப்புறம் பையா அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அதனால் வந்து இந்த பக்கம் தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாம் திருத்தக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக அந்த பாய் என்ற வார்த்தை எடுக்கப்படக்கூடிய விஷயம். அதனால் வந்து எந்த வகையிலும் இஸ்லாமியர்களை நாம் தனிமைப்படுத்தி விடக்கூடாது என்பதில் ஏஆர் ரஹ்மான் ரொம்ப கவனமாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். ஆமாம், இது உலகம் முழுவதும் பரவினால், இன்னும் குறிப்பாக தென்னிந்தியாவில் பரவி அந்த இஸ்லாமியர்களை பாய் ஜி அப்படின்னு கூப்பிடாத அளவுக்கு இந்துக்களை எடுத்துக்கணும். இந்துக்களுக்கு தனிப்பட்ட விஷயம் இருக்கா? இல்லை. கிறிஸ்துவனுக்கு தனிப்பட்ட விஷயம் இருக்கா? இல்லை. ஆனால் இஸ்லாமியர் மட்டும் ஏன் பாய் அப்படின்னு தனிப்பட்டு ஒதுக்கி வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் ஏஆர் ரஹ்மான் வந்து எப்பா என்னை பாயின்னு கூப்பிடாதீங்க, சின்ன பாயா பெரிய பாயா, அப்புறம் என்ன இந்த கசாப்பு கடை பாய்மீங்க, அதெல்லாம் கூப்பிடாதீங்கன்னு போட்டு அந்த தொகுப்பாளர் விளக்கமாக சொன்னது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.